நாடு போற்றும் நல்ல திட்டங்களை எல்லாம் தந்து பொன்மனச்சம்மலின் பொக்கிஷமாக பூமி உள்ளவரை அம்மா புகழே நிலைத்திருக்கும் என்று நம்மை அரசியலிலே அடையாளம் காட்டி நாதியிலாரை நாடறியை செய்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, இன்றைய தினம் இங்கே பூத் கமிட்டியினுடைய அமைப்பினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் இங்கே கூடியிருக்கிறது. ரொம்ப ஒரே வரியில சொல்லணும்னு சொன்னா, நீங்கள் எல்லாம் இங்கே சேர்ந்திருப்பது, நாம் எல்லாம் கூடியிருப்பது தங்கத்திற்கும் தகரத்திற்கும் வித்தியாசத்தை காண்பிப்பதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட தமிழகத்தினுடைய முதலமைச்சராக 3 முறை வீற்றிருந்த அண்ணன் OPS அவர்கள் தான் தங்கம், அம்மாவனுடைய வாரிசு தகரம் எடப்பாடி பழனிசாமி என்பதை நிரூபிக்க வேண்டிய போராட்டம் தான் இன்றைய தினம் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். பெரியோர்களே, இந்த அருமையான கூட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் எப்பயும் என்கிட்ட போன்ல பேசிட்டே இருப்பார், சிவ நாராயணசாமி அவர்களே, அருமை சகோதரர், உங்களுக்கு தெரியும், இந்த பகுதி பூரா நீங்க சோழ மன்னன், சோழ தளபதி என்று எங்கள் அண்ணனுக்கு அவர் பக்கபலமாக வலது கரமாக இருக்கக்கூடிய அருமைக்குரிய கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களே, துணை ஒருங்கிணைப்பாளர் அருமைக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர்
எங்கள் கொள்கை பொறுப்பு செயலாளருக்கு இந்த பொன்னாடை அணிவிங்க.
துணை ஒருங்கிணைப்பாளர் அருமைக்கும் மரியாதைக்கும் உரிய மனோஜ் பாண்டியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, யாரை விடுப்பது யாரை தொடுப்பது என்பதெல்லாம் முடியாது. இப்பொழுது இது ஒரு பெரிய பட்டியலே இருக்கீங்க. அதை சொல்லிட்டே போனோம்னா மாவட்ட கழக செயலாளர் சொல்லிட்டார், நாவலர் தான் சொல்லுவார், இதை படிச்சு முடிஞ்சா கூட்டம் முடிஞ்சிரும்னு சொல்லி அவர் பேசும்போது. ஆகவே இதை விட்டு விடுகிறேன். முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும். நான் கொஞ்சம் தாமதமா வந்தேன். அதை வந்து அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் என்ன பண்ணாரு, மின்னல் வேகத்துல வரீங்களான்னாரு. நம்ம கிட்ட கார் ஓட்டியா வந்தவர் அப்படி மெது மெதுவா ஓட்டிட்டு வந்தாரு அங்கிருந்து. ஆகவே அப்படி வந்து சேர்ந்துட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, பெருந்தலைவர் காமராசரை கண்டிருக்கிறோம். சாகும்போது 300 ரூபாய் பாக்கெட்ல இருந்ததுன்னு சொல்லுவாங்க. பொன்னையும் நாடார் பொருளையும் நாடார் என்கின்ற அளவிற்கு இந்த சமுதாயத்திலே அவர்கள் வாழ்ந்து மறைந்தார்கள். ஏன்னா காமராஜர் பேரை சொன்னு சொன்னா எப்படிப்பட்ட காமராஜர் வாழ்ந்த நாடு, தென்னிந்தியாவிலிருந்து யார் பிரதமர் என்பதை கை நீட்டி காண்பிக்கிறார். மொரார்ஜி தேசாயா, இந்திரா காந்தியா என்ற பிரச்சனை எழுகிறது. காமராஜர் அவர்கள் கை காண்பித்ததாலே, தென்னிந்தியாவிலிருந்து காண்பித்ததாலே இந்திரா காந்தி இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி ஆனார்கள். இங்க ஒரு காமராஜர் இருக்கான், அவனை பத்தி பேசதான் வந்தாங்கிறது இங்க நான் இப்போ புரியுதா? இப்போ ஏன் அந்த காமராஜர் எடுத்துன்னு சொல்லி நீங்க எல்லாரும் கூர்ந்து கவனிக்கணும் தயவு செய்து. அண்ணனுக்கு தெரியும், திரு மனோஜ் பாண்டியனுக்கு தெரியும், இணை ஒருங்கிணைப்பாளருக்கு தெரியும். இந்த நாடு 4.5 வருட காலம் கொள்ளையடிக்கப்பட்டது. அந்த கொள்ளையை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வேதனை ஆயிடுவீங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இந்த காமராஜர் மீது, உங்க ஊர் காமராஜ் மேல 6 மாதத்திற்குள் விசாரணையை முடித்து எஃப்ஐஆர் போட வேண்டும் என்ற தீர்ப்பை உயர் நீதிமன்றத்திலே வாங்கி வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நான் போராடி பெற்ற தீர்ப்பது. அலையாக அலைந்தேன், அத்தனை ஆதாரங்களையும் எடுத்தேன். ஒரு கடையில உங்க ஊர்ல பட்டம் பகல்ல கடையில 37 ரூபா சர்க்கரை. நான் அந்த செக் பீரியட் அந்த நேரத்துல கேஸ் போட்டப்போ, ஆனா பக்கத்து கடையில போய் எந்த முட்டாளாவது 47 ரூபாய் கொடுத்து வாங்குவானா? நீங்க பாத்திருக்கீங்களா? 37 ரூபாய் இந்த கடையில, பக்கத்து கடையில போய் ஒரு கிலோ 47 ரூபாய். சார் எவ்வளவு தேவைப்பட்டது தெரியுமா? ஒரு மாசத்துக்கு 20,000 டன். உங்கள்கிட்ட கால்குலேட்டர் இருந்தா நீங்களே அடிச்சுக்கோங்க. 20,000 டன், ஒரு டன்னுக்கு 1000 கேஜி. 20,000 டன்னுக்கு நீங்களே கணக்கு போடுங்க. 20,000 இன்ட்டு 1000 ஈக்குவல் டு 10, 10 ரூபாய். ஒவ்வொரு மாசமும் தீபாவளியும் பொங்கலும் வந்தா 30,000 டன்னா மாறும். அதே மாதிரி துவரம் பருப்பு, நான் என்ன கால்குலேஷன்ல சொன்னனோ 67 ரூபாய் 65 ரூபாய் இருந்த துவரம் பருப்பை கிட்டத்தட்ட 15 ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து கேஜிக்கு வாங்கின ஒரு பெரிய ஊழல். பாமாயில் 1 கோடி வேணும் பாக்கெட், அதுலயும் 10 ரூபாய்.
காலத்தை வென்றவன், காவியமானவன், வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு காலத்திலே நான் சத்துணவு திட்டத்தை நடத்த முடியாமல் போனால் மக்களிடத்திலே பிச்சை எடுத்து நடத்துவேன் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள். அதை தொடர்ந்து நடத்தி காட்டியவர் நம்மை வாழ வைத்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு கல்லூரிகள், மருத்துவமனைகள், அளவில்லா சொத்துக்கள், 22,000 பக்கங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. டைரக்டர் ஆஃப் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன்ல 161 ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போனப்போ அந்த ஐஓ என்கிட்ட காமிச்சார். Pugazhendhi உட்கார வைக்க கூடாது, ரொம்ப நேரம் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும்னு ஹைகோர்ட்ல இருந்து உத்தரவு. மரியாதையா நடந்தது. 22,000 பேஜ் பக்கங்களுக்குரிய ஊழலுக்குரிய மனிதன் தான் இந்த மண்ணிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புரட்சி தலைவி அம்மாவிற்கும் புரட்சி தலைவருக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்திய இந்த காமராஜ் என்பதை இந்த நேரத்திலே நான் இங்கே பதிவு செய்கிறேன். பெரியோர்களே, அவன் எப்படி நம்ம இருப்பார் இருந்தாலும் நாராயணசாமி சொல்றாரு சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லி. சதியெல்லாம் கிடையாது, அவன் ஏற்கனவே துரோகி. சின்னம்மா காலில் தவழ்ந்து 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 அவரே சொல்றார், தவழ்ந்து தவழ்ந்து தான் நான் வந்தேன்னு. அங்க முதுகுல குத்துறாரு. எங்க அண்ணன் ஏமாந்தவர் தெரியும், ரொம்ப அமைதியானவர், இவர் எப்படி வேணாலும் ஏமாத்தலாம் அப்படின்னு அண்ணனை நைசா உள்ள கொண்டு வந்து, நீங்க நினைச்சு பாருங்க, அமைதியினுடைய உருவமாக இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் அவர்கள் இவர்தான் ஏமாந்தவர் என்று சொல்லி அவரை கையில காலில் விழுந்து, நான் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே எடப்பாடியினுடைய ஆட்சி ஊழல் ஆட்சி, இந்த ஆட்சி வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்று என்றைய தினம் நாற்காலியிலே அமர்ந்த பின்னாலே சொன்ன ஒரே ஒப்பந்த தலைவர் அண்ணன் OPS அவர்கள். அன்னைக்கே சொல்லியாச்சு, இன்னைக்கு இல்ல. தர்ம யுத்தம் தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது, அதை கெடுக்கணும், சூழ்ச்சி பண்றான். அதுல யாரு? பழனிசாமி துரோகி, உங்க ஊர் காமராஜர் ஒரு துரோகி. எனக்கு காமராஜ் மேல எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில எந்த கோபமும் இல்லை. அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை ஒரு நாள் அவர் கண்ணாபின்னான்னு பேசினாரு. நான் சொன்னேன், உனக்கு நான் திரும்பி பதிலே சொல்றது இல்ல மகனே, நான் உன் கோர்ட்ல பேசிக்கிறவா, உன்னுடைய வாழ்நாள் பல நாட்கள் நீ சிறையிலே இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை, திவாகரன் அவர்கள் வீட்டிலே வேலை பார்த்தவன் தானே நீ, தெரியாத எனக்கு? எப்படி இவ்வளவு சொத்துக்கள் வந்தது? பொதுமக்கள் சட்டையை பிடித்து கேட்க வேண்டும், எங்கிருந்து சம்பாதித்தீர்கள் நீங்கள் என்று சொல்லி. எதுல கொள்ளடிக்கிறது விவகாரம் இல்லாம கொள்ளடித்தார்கள்.
ஆகவே தானே அந்த வழக்கு தொடரப்பட்டது. அவர் துரோகியா தான் இருப்பார். துரோக கூட்டம் தான் ஒன்றாக சேர்ந்து கொண்டு அவர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை மிக கடுமையா பேசுறார். கோயிலுக்கு போலாமா, அங்க போய் சத்தியம் பண்ணலாமா? அடுத்து அவர் சோழமன்றத்தினுடைய தளபதி மிக கிளியரா சொல்லிட்டாரு, இந்த கதையெல்லாம் வேணாம், உனக்கு தைரியம் இருந்தா வாடா, ரெண்டு பேரும் ஒரே தொகுதியில நிப்போம், நீயா நானா பாத்துக்குவோம் அப்படின்ட்டார். அன்னைக்கே பதில் சூப்பரா வந்துருச்சு அங்கிருந்து. அதை விட என்ன பதில் சொல்ல முடியும், வா அப்படின்னு. பண திமிரு சார், பண திமிரு. அந்த பண திமிருல பேசுறான் அந்த ஆளு. எனக்கு அதான் வேதனை, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த சிங்கமாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எங்க அண்ணன் ஆட்சி கட்டிலில் இருக்கின்ற வரை புரட்சி தலைவி அம்மாவால் தனியாக ஒரு இடத்தை கொடுத்து அழகு பார்த்து அம்மா வைத்திருந்தார்களே, அது வரை இந்த காமராஜர் ஆகட்டும், நான் நீண்ட காலம் பழகிய OS Maniyan ஆகட்டும், இவரை பார்த்தா எவ்வளவு அன்பா கை கட்டிட்டு மரியாதையா இருந்திருப்பாங்க. நான் OS Maniyan அவர்களை பார்த்து கேட்கிறேன், நேற்றுக்கு ரொம்ப உயரத்துல கொடி, எத்தனை அடி? 76 அடியா? இன்னும் 73 அடி? 72 இல்ல, நீ வந்து மிக உயரமானது 10,000 ஆல்ப்ஸ் மலை சுவிட்சர்லாந்துல இருக்கு. அதை விட உயரமானது இமயமலை சிகரம். அந்த அளவுக்கு கொடி ஏத்தி மேல நின்று பார்த்தா கூட உங்களுக்குன்னு அதிமுக ஒண்ணும் இருக்காது, எல்லாமே காணாம போச்சு. நீ கொடி ஏத்துனா என்ன, கொடி ஏத்தலாம் என்ன? ஆகவே இங்க பழனிசாமியை கூட்டு வந்து கொடி ஏத்தி ஒண்ணும் நடக்க போறதே இல்லை. தோல்விகள் தான் மிஞ்சும். இந்த இயக்கத்தை நாசம் செய்த உங்களுக்கு இனி வெற்றி என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆட்சியிலே இருக்கின்றீர்கள், உள்ளாட்சியில தோத்தாச்சு. 49% திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக வெற்றி பெறுகிறது. நான் வீட்டுக்கு போனேன், அண்ணன் கிட்ட சொன்னா இல்லையா தெரியல, இவர் உள்ள உட்கார்ந்து இருந்தாரு. என்ன இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு கேட்கிற பழனிசாமிய. அதான் எனக்கே புரியல, கண்ணா பின்னா ஆயிப்போச்சு. நான் உங்களுக்கு கூட ஒரு வண்டி ரெடி பண்ண பிரச்சாரத்துக்கு இப்படி ஆயிப்போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. அதுக்கு பின்னால தேர்தலை நடத்தல. நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எல்லாவற்றிலையும் ஜீரோவாக பதிவு செய்த ஒரு மோசமான சரித்திரம் எடப்பாடி பழனிசாமியை சாரும். தேர்தல் வரைக்கும் நடத்தவே இல்லை. என்ன தெரியுமா? 12,000 பஞ்சாயத்து ராஜ் பதவிகள் பாக்கெட்டிலே வச்சு, 12,000 பதவிகள் சார் தேர்ந்தெடுத்து பஞ்சாயத்து ராஜிலிருந்து மாநகராட்சி வரைக்கும், மெட்ரோ சிஸ்டத்திலிருந்து டியூப்லைட் பல்பு வாங்குற வரைக்கும் ஒரே அமைச்சர் கையிலே கொடுத்து கொள்ளையடித்த கூட்டம் தான் இந்த பழனிசாமியும் வேலுமணி கூட்டமும். அதை ஒரு காரணமா வச்சு தேர்தல் நடத்தவே இல்லை. அப்புறம் திமுக வந்துதான் நடத்திச்சு. அவன் சொல்லிக்குவான்ல நான் தான் சொல்லி. ஆனால் பெரியோர்களே, இந்த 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 மண்டலத்தை பொறுத்தவரை, இந்த மண்ணை பொறுத்தவரை அரசியலை ஊக்குவித்த இடம்.
நான் இங்கே வந்து பேச சென்ற முறை மன்னார்குடிக்கு நானும் எனது அண்ணன் சம்பத்தும் வந்த பொழுது 100 போலீஸ்காரர் சேர்ந்து மேடைய பிச்சு எறிந்த காட்சியை பார்த்தவன் நான். பழனிசாமி தான் அந்த வேலையை பண்ணார். என்னை பத்திரமாக குமரகுரு கூட இருக்கிறார், நண்பர்கள் இருக்கிறார்கள். எல்லைக்கு வரைக்கும் எனக்கு 2-3 போலீஸை போட்டு வண்டியை போட்டு கொண்டு போய் அனுப்பிச்சாங்க. நான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், டேய் காமராஜ், என்னைக்கா இருந்தாலும் நீ ஜெயிலுக்கு போறதும் தோக்கறதும் எங்க அண்ணங்கிட்ட இருக்க சிஷியன்ல நான் முதல் ஆளா முன்னாடி நின்னு தளபதியா முன்னாடி நின்னு உன்னை காலி பண்ணா விடவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்ன திடீர்னு சொல்றான் பைத்தியம் மாதிரி வளர்றாருன்னு. டாக்குமெண்ட் இருக்கு தம்பி, நீ பண்ண கொள்ளைக்கு என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு. OS Maniyan அவர்களை பார்த்து கேட்கிறேன் இங்க இருந்து நான், நியாயமா? எத்தனை வருட காலம் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தீர்கள் நீங்கள்? ஒரு நல்ல பேச்சாளர் OS Maniyan எனக்கு தெரியும். மேடையிலே அமர்ந்து கொண்டிருப்பார். பேசும்பொழுது தவறாக இருந்தால் அதை சுட்டி காட்டுவார். அம்மா எழுந்து அவரை தீர்மானத்தை வாசிக்க சொல்லுவார்கள். ஒரு முட்டாள் பின்னாடி நிக்கிறீங்களேடா, நீங்க எல்லாம் சேர்ந்து பழனிசாமி உங்களுக்கு ஒரு தலைவரா? தலைமை கழகத்துல நீங்க இந்த எங்க லூஸ் இருக்குல்ல, திண்டுக்கல் சீனிவாசன் லூசும் ரெண்டு பேரும் நீங்க உட்கார்ந்து இருப்பீங்களே, அந்த காலகட்டத்திலிருந்து பழனிசாமி எங்க இருந்தார்? பழனிசாமியினுடைய எங்களுடைய அண்ணனுடைய கை விரல் அசைந்தால் பழனிசாமி ஓடி வருகின்ற நிலையிலே இருந்தார். இன்னைக்கு சிங்கத்தை வேட்டியை கட்டாத, கொடியை பிடிக்காத, லெட்டர் பேடை யூஸ் பண்ணாத, சின்ன உங்களது இல்ல. பெரியோர்களே, மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மனோஜ் பாண்டியன் அவர்கள் டெல்லிக்கு சென்றால் அண்ணன் உத்தரவின்படி அங்கே வழக்கறிஞர் காசி, ராஜலட்சுமி போன்றவர்கள் எல்லாம் டெல்லிக்கு சென்றார்கள். கே கே வேணுகோபால் அவர்கள் வாதாடினார்கள். ஒன்ன மனசுல வச்சுக்கோங்க, உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது, இதை முடிவு செய்ய வேண்டிய இடம் எங்கே சிவில் கேஸ் பெண்டிங் இருக்கோ அங்கதான் முடிவு செய்யப்படும் என்று. உங்களை ஏமாத்துறாங்க. சின்ன எங்கிட்ட இருக்கு, கொடி எங்கிட்ட இருக்குன்னு. இடையிலே ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் வந்தது, அதுலயும் ஸ்டே எக்ஸ்டெண்ட் ஆகல. ஆகவே தீர்மானிக்க வேண்டிய இடம் இந்த சிவில் டிஸ்பியூட்டுக்கு நீதிமன்றம், சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையம். நம்ப வேண்டாம். இதுதான் இறுதி போராட்டம். இந்த போராட்டம் தான் இங்கே நான் ஆரம்பத்திலே சொன்னேன். பழனிசாமி, உனக்கும் உன்னை சார்ந்த கொள்ளை கூட்டத்திற்கும் எங்களுக்கும் நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் அண்ணன் தலைமையிலே எப்படி தேனி ஒரு தொகுதி வெற்றி பெற்றதோ அந்த தேர்தல் தான் நீங்களா நாங்களா என்று சொல்லிவிடுவோம். அதுவரை அமைதி காத்து இந்த புரட்சி பயணத்திலே நீங்களும் பங்கேற்று ஆர்ப்பரித்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா உருவாக்கிய இயக்கத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும். அண்ணன் தலைமையிலே மாபெரும் வெற்றியை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.